அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வினுடைய மாபெரும் கிருபையால் இன்னும் ஓரிரு நாட்களிலே புனிதமிக்க துல்ஹஜ் மாதத்தை அடைய இருக்கிறோம். குர்பானி பிராணி வாங்குவதற்கான வேலைகள் மக்களுக்கு மத்தியில் ஆயத்தமாகி கொண்டு வருவதை பார்க்க முடிகிறது. மேற்கூறப்பட்ட வசனத்திலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான், இந்த உலகியா என்று சொல்லக்கூடிய இந்த பலியிடுவது என்று சொல்லக்கூடிய இந்த குர்பானி விஷயத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்வான், லை யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. அதாவது நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பிராணிகளுடைய இறைச்சியோ மாமிசமோ அந்த கறியோ அல்லது ரத்தமோ அல்லாஹ்வை சென்றடைவதில்லை. மாறாக வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும், உங்களுடைய இரையச்சம் தான் அல்லாஹ்வை அடைகிறது என்று அல்லாஹ்வே தன்னுடைய திருமறையிலே சொல்லி காட்டுகிறான். எப்படி நாம் குர்பானி கொடுக்கக்கூடிய, நாம் வாங்கி நம்ம அல்லாஹ்விற்காக நாம் சில விலைகளை கொடுத்து அது ஒட்டகமோ ஆடோ அல்லது மாடோ கூட்டாகவோ இல்ல தனியாகவோ நாம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி என்பது அதனுடைய அந்த மாமிசமோ அல்லது ரத்தமோ அல்லாஹ்வை சென்று அடைவதில்லை. மாறாக நாம் அல்லாஹ்விற்காக அந்த இரையச்சத்துடன் கொடுக்கிறோமே, அந்த இரையச்சம் மட்டும்தான் அல்லாஹ்வை அடைகிறது என்று அல்லாஹ்வை தன்னுடைய திருமறையில் சொல்லி காட்டுகிறான். ஹதீஸிலே சொல்லப்பட்டது போல, இன்னல்லாஹ லா யந்துரு இலா சுவரிக்கும் வலா இலா அல்வானிக்கும், நிச்சயமாக அல்லாஹு தாலா உங்களுடைய தோற்றத்தையோ உங்களுடைய நிறத்தையோ பார்ப்பதில்லை. வலாக்கி யந்துரு இலா குலூபிக்கும் வ அமாலிக்கும், மாறாக அல்லாஹு தாலா உங்களுடைய இதயங்களை பார்க்கிறான், உங்களுடைய செயல்களை பார்க்கிறான் என்று ஹதீஸிலே வருகிறது. அதே போன்றுதான் நம்மளுடைய குர்பானி என்பது அல்லாஹ்வினுடைய இறைய அல்லாஹ்வின் மீதான அந்த இரையச்சம் ஒன்று மட்டும்தான் அல்லாஹ் பார்க்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. எப்படி ரமலானை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது சொல்வான், லஅல்லகும் தத்தகூன், அந்த ரமலானிலே அந்த நோன்பிலே உங்களுக்கு தக்குவா உண்டாகும் அப்படி என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதே போன்றுதான் இந்த குர்பானியுடைய விஷயத்திலும் அல்லாஹ் தக்குவா என்கின்ற அந்த இரையச்சத்தை மட்டுமே காண்கிறான் என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மேலும் அல்லாஹ் அந்த வசனத்திலே தொடர்படியாக கூறுகிறான், கதாலிக சஹரஹா லக்கும், கதாலிக சஹரஹா லக்கும், அவை அந்த குர்பானி பிராணிகளை உங்களுக்கு வசப்படுத்தி கொடுத்தோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதாவது பலியிடுவதற்காக குர்பானி பிராணிகளை உங்களுக்கு பயன்படுகிறவையாக நாம் மாற்றி அமைத்தோம் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறான். எதற்காக எதற்காக என்று சொல்லும் பொழுது அல்லாஹ் சொல்கிறான், லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், லிதுகப்பிருல்லாஹ அலா மா ஹதாக்கும், அவன் உங்களுக்கு வழிகாட்டியதற்காக இந்த நேரான மார்க்கத்தை நம்மளுக்கு கொடுத்தானே, அப்படிப்பட்ட ரப்புல் ஆலமீனை, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வினுடைய பெருமையை பிரகடனப்படுத்துவதற்காக, அதாவது அவனது மார்க்கத்திற்கும் அவன் நேசிக்கும் அவனுக்கு திருப்தி அளிக்கும் அவனது வழிக்கும் உங்களுக்கு வழிகாட்டியதற்காக, அவனை மகிமைப்படுத்துவதற்காக, மேலும் அவன் வெறுக்கும் நிராகரிக்கும் அனைத்தையும் உங்களுக்கு தடை செய்தானே, அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வினுடைய மகிமையை பிரகடனப்படுத்துவதற்காக, அல்லாஹ்வை புகழ்வதற்காக என்று இந்த குர்பானி பிராணிகளை நம்மளை வச நம்மளுக்கு வசப்படுத்தி கொடுத்திருக்கிறான். கண்ணியத்திற்குறித்தான் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இறுதியாக இந்த வசனத்திலே வபஷ்ஷிரில் முஹ்சினீன், நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், நன்மை செய்பவர்களுக்கு நற்கூலியை சொல்வீராக. நபியே, நன்மை செய்பவர்களுக்கு நற்கூலியை சொல்வீராக என்று அல்லாஹ் தாலா நபியை பார்த்து சொல்கிறான். அப்போ இந்த உலுஹியா, இந்த பலியிடுவது என்பது, இந்த குர்பானி கொடுத்தல் என்பது இமாம்களிடத்திலே பார்த்தோம் என்று சொன்னால், ஹனஃபி இமாமை பொறுத்தவரை இந்த குர்பானி, இந்த பலியிடுவது வாஜிபாக கருதப்படுகிறது, வாஜிபாக கருதப்படுகிறது. அதாவது செல்வம் உள்ளவர்கள், வசதி உள்ளவர்கள் தவறவிடாமல் கட்டாயம் குர்பானி கொடுக்க வேண்டும். இதுதான் வாஜிபாக சொல்லப்படுகிறது. அதே போன்று மத்த இமாம்களிடத்தில், இமாம் ஷாஃபி, இமாம் ஹனஃபி, இமாம் ஹம்பலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இவர்களிடத்திலே சுன்னத்தே முஅக்கதா என்று சொல்லப்படுகிறது. அதாவது வலியுறுத்தப்பட்ட உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னத்தாகும். சரியான காரணம் இல்லாமல், முறையான காரணம் இல்லாமல் குர்பானி கொடுப்பதை தவறவிடக் கூடாது என்று இந்த இமாம்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஆக குர்பானி என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒரு சுன்னத்தாக கருதப்படுகிறது. வெறுமனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்து மட்டுமல்ல, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய சுன்னத்தாகவும் இந்த குர்பானி இருக்கிறது. ஆனால் இதில் நாம் இன்னும் சொல்ல போக வேண்டும் என்று சொன்னால், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருந்துதான் குர்பானி ஆரம்பிக்கப்பட்டதா என்று சொன்னால் இல்லை. நாம் எல்லாம் அப்படித்தான் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் முதல் முதலாக குர்பானி கொடுத்தார்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அப்படி அல்ல. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்தே இந்த குர்பானி என்கின்ற வழிமுறை இருந்தது. ஆம், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் இருந்தே இந்த குர்பானி என்கின்ற ஒரு வழிமுறை இருந்து கொண்டேதான் வருகிறது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த உலகத்திலே முதல் மனிதர்களாக வந்த நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், இந்த இரண்டு பேரும் தான் இந்த உலகத்தில் உள்ள மனித மனிதர்களை பரப்பியதற்கான முக்கிய காரணம். இவர்களிலிருந்துதான் மனித சமுதாயம் உலகம் முழுவதும் பரவ ஆரம்பித்தது ஆரம்பித்தது என்றும் சொல்லலாம். அப்படி இவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒவ்வொரு பிரசவத்திலும் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுப்பார்கள். ஒன்று ஆணாக இருக்கும், மற்றொன்று பெண்ணாக இருக்கும். முதல் பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையை இரண்டாம் பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தைக்குடன் திருமணம் செய்து வைப்பார்கள். அதே போன்று இரண்டாம் பிரசவத்திலே பிறந்த ஆண் குழந்தையை முதல் பிரசவத்திலே பிறந்த பெண் குழந்தையுடன் திருமணம் செய்து வைப்பார்கள். இதுதான் அவர்களுடைய வழிமுறையாக இருந்தது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன்கள் ஹாபில், காபில் இவர்களுக்கு மத்தியிலே சில வேறு கருத்து வேறுபாடுகள் என்னவென்று சொன்னால், காபில் அவர்களுடன் பிறந்த அந்த சகோதரி ஹாபில் அவர்களுடன் பிறந்த சகோதரியை விட அழகாக இருந்ததன் காரணமாக காபில் அவர்கள் தன்னுடன் பிறந்த சகோதரியை சகோதரியையே திருமணம் செய்வதற்காக முயற்சித்தார்கள். இந்த பிரச்சனையை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே கொண்டு சென்ற பொழுது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபியாக இருந்ததன் காரணமாக இந்த பிரச்சனையை அல்லாஹ்விடத்திலே விட்டு விடுகிறார்கள். அப்பொழுது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாபிலையும் காபிலையும் பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இரண்டு பேரும் குர்பானி கொடுங்கள், நீங்கள் இரண்டு பேரும் குர்பானி கொடுங்கள், யாருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுதோ அவருக்கு இந்த பெண்ணை நாம் திருமணம் செய்து வைக்கலாம் என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிக் கொள் சொல்லிவிடுகிறார்கள். அப்பொழுது ஹாபில் அவர்கள் ஆடு மேய்க்கக்கூடியவராக இருந்ததன் காரணமாக ஒரு நல்ல ஆட்டை குர்பானி கொடுக்கிறார். காபில் அவர்கள் விவசாயம் செய்வதன் காரணமாக சில நெற்பயிர்களை குர்பானி கொடுக்கிறார். அன்றைய காலகட்டத்திலே குர்பானி ஏற்றுக்கொள்வதற்கான அந்த காரணம், அந்த செயலை பார்த்தோம் என்றால், வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அந்த குர்பானி விஷயத்தை, அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பொருளை எரித்துவிடும். இதுதான் அன்றைய காலகட்டத்திலே குர்பானி ஏற்றுக்கொள்ளக்கூடிய முறையாக இருந்தது. அதே போன்று இருவரும் குர்பானி கொடுத்தார்கள். வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து ஹாபில் கொடுத்த அந்த ஆட்டை சுட்டி எரித்து விடுகிறது. அப்பொழுது அவருடைய குர்பானி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அப்பொழுது இன்ற இந்த சம்பவத்திலிருந்து நாம் பார்க்கலாம், நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலேயே குர்பானி என்கின்ற வழிமுறை ஆரம்பித்து விட்டது. பிறகு இதில் நாம் சொன்னதை முன்னதாக சொன்னது போன்ற ஹாபில் அவர்கள் கொடுத்தது ஒரு ஆடு, ஒரு நல்ல ஆடு. இதை நாம் அப்படியே நினைவில் வைத்துக் கொள்வோம். அடுத்ததாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறை பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எண்பத்தி ஆறு வயதிலே, அவருடைய எண்பத்தி ஆறாவது வயதிலே முதல் குழந்தையை பெற்றெடுக்கிறார்கள். அவர்கள் தான் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுக்கிறார்கள். சிறிது காலத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சில கனவுகளாக வருகிறது. என்ன கனவு என்று பார்த்தால், தன்னுடைய மகனார் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுத்து பலியிடுவதாக கனவு காண்கிறார்கள். சில காலம் இதை அவர்கள் காண்புவிட்டே வருகிறார்கள். பிறகு இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று எண்ணி நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே போய் சொல்கிறார்கள், உன்னை அறுப்பதாக, உன்னை அறுத்து அல்லாஹ்விட அல்லாஹ்விற்காக பலியிடுவதாக நான் கனவு கண்டு வருகிறேன் என்று சொன்னவுடன் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா தந்தையே, நீங்கள் அல்லாஹ்விற்காக என்னை பலியிடுங்கள், நிச்சயமாக நீர் என்னை பொறுமைசாலியாக நீர் காண்பீர் என்று சொல்லி அவர்கள் அதற்கு சம்மதம் தெரிவிக்கிறார்கள். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோ தான் பெற்ற, அதுவும் எண்பத்தி ஆறு வயதிலே உயிருக்குயிராக பெற்ற தன்னுடைய மகனை நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பலியிடுவதற்காக அவர்களை அழி அழைத்துச் செல்கிறார்கள். அவர்களை அழைத்து சென்ற பொழுது ஒரு கத்தியை எடுத்து, கூர்மையான கத்தியை எடுத்து நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கழுத்தின் மேல் வைத்து அறுக்கிறார்கள். ஆனால் அந்த கத்தி அறுபடவில்லை, கத்தி அறுபடவில்லை. பல முறை அவர்கள் முயற்சிக்கிறார்கள். இருந்த இருந்த போதிலும் அவர்கள் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுப்பதற்கு முயற்சி செய்ய முடியவில்லை, அறுபடவில்லை. உடனே கோபத்தின் காரணமாக அந்த கத்தியை ஒரு பாறையின் மீது வீசுகிறார்கள். அந்த பாறை அந்த கத்தியினுடைய கூர்மை காரணமாக இரண்டாக பிளந்து விடுகிறது என்பதை வரலாற்றிலே பார்க்க முடிகிறது. அப்பொழுது நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்க மறுத்த அந்த கத்தி இயற்கைக்கு மாற்றமாக நடந்தது. கூர்மையான கத்தி என்று சொன்னாலே மெல்லிசா மெலிதாக இருக்கக்கூடிய தோலை அறுக்க வேண்டும். ஆனால் அப்படிப்பட்ட தோலை கூட அறுக்க மறுத்த அந்த கத்தி ஒரு பெரும் பாறையை அறுத்து விட்டது என்று சொன்னால் இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. உடனே உடனே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலே இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை அழைத்து கொண்டு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வருகிறார்கள். இறுதியாக இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த ஆட்டை அறுத்து பலியிட்டு விடுகிறார்கள், குர்பானி கொடுத்து விடுகிறார்கள். இங்கு தஃசீரினுடைய குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் சொல்வார்கள் சில பேர், இந்த நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே வந்த நபி ஜிப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த இந்த ஆடுதான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகனார் ஹாபில் அவர்கள் குர்பானி கொடுத்த ஆடாகும் என்று சில தஃசீரினுடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள். அல்லாஹ்வே நன்கறிந்தவன். அப்பொழுது நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ஆரம் ஆரம்பித்து நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காலம் தொட்டு இன்றும் கூட நபி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலம் வரை இந்த குர்பானி என்பது கொடுக்கப்பட்டு வருகிறது. இதில் இன்னொரு விஷயம் என்னவென்று சொன்னால், இந்த உம்மத்தே முஹம்மது, இந்த உம்மத்தே முஹம்மதினுடைய ஆரம்ப ஒரு விஷயமாக, இந்த உம்மத்தே முஹம்மதினுடைய தொடக்க புள்ளியாகவும் குர்பானி இருந்தது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. மக்காவின் குறைஷி தலைவர்களில் ஒருவரான அப்துல் முத்தலிப், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பாட்டனார் அப்துல் முத்தலிப் அவர்களுக்கு ஆறு மனைவியும் இருபது குழந்தைகளும். அப்பொழுது அப்துல் முத்தலிப் அவர்கள் ஒரு நேர்ச்சை செய்கிறார்கள். எனக்கு பத்து மகன்கள் பிறந்து அது நன்றாக வளர்ந்து குறைஷியை பாதுகாக்கும் அளவு உறுதியாக இருந்தால் நான் அவற்றில் ஒருவரை காபாவிற்கு அருகில் நின்று நான் நரபலி கொடுக்கிறேன், குர்பானி கொடுக்கிறேன் என்று அவர் நேர்ச்சை செய்கிறார்கள். எப்படி? எனக்கு பத்து மகன்கள் பிறந்து அவர்கள் நன்றாக வளர்ந்து குறைஷியின் பாதுகாப்பை உறுதி செய்தால் அதில் ஒரு மகனை நான் பலியிடுகிறேன் என்று அவர் நேர்ச்சை செய்கிறார்கள். அப்பொழுது அவருக்கு பிறந்த அந்த பத்து ஆண் மகன்களுடைய மகன்களிடத்திலே சொல்கிறார்கள். அந்த பத்து ஆண் மகன்களும் இதற்கு தயாராகிறார்கள். அவர்களுடைய பெயரை எழுதி சீட்டு குலுக்கி பார்க்கிறார்கள். அப்பொழுது வந்த பெயர்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தந்தையார் பெயர் அப்துல்லா. அவருடைய பெயர் வந்தது. குர்பானி நரபலி கொடுப்பதற்காக அவருடைய பெயர் வந்தது. உடனே அப்துல்லா அவர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள், அவரை நரபலி கொடுப்பதற்காக தயாராகிறார்கள். ஆனால் குறைஷிகள் இதனை வெறுக்கிறார்கள், மறுக்கிறார்கள். குறைஷிகள் இந்த இவரை நரபலி கொடுப்பதற்காக மறுக்கிறார்கள். உடனே அதன் காரணமாக அப்துல்லா அவர்களுக்கு பதிலாக நூறு ஒட்டகங்களை சஃபா மற்றும் மருவா மலைகளுக்கு இடையிலே அப்துல் முத்தலிப் அவர்கள் தான் செய்த நேர்ச்சிக்கு நேர்ச்சி காரணமாக அப்துல்லாஹிற்கு பதிலாக, தன்னுடைய மகனுக்கு பதிலாக நூறு ஒட்டகங்களை குர்பானி கொடுத்து விடுகிறார்கள். கண்ணியத்திற்குறித்தான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இதில் இந்த வரலாற்றிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸை சொல்வார்கள். ஆனா இப்னு தபீஹைன், நான் இரண்டு குர்பானிக்கான மகன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்படி என்றால் என்ன அர்த்தம் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தந்தையும் குர்பானிக்காக கொடுக்கப்பட வேண்டிய ஒருவராக இருந்தார், நரபலி கொடுக்கப்பட வேண்டிய ஒருவராக இருந்தார். அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பாட்டனார்களில் ஒருவரான நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குர்பானிக்கு கொடுக்கப்படக்கூடியவராக இருந்தார். இதன் காரணமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆனா இப்னு தபீஹைன், நான் இரண்டு குர்பானிக்கான மகன் என்று சொல்கிறார்கள். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்பொழுது இந்த குர்பானி என்பது நபிமார்களினுடைய ஒரு சுன்னத்தாக கருதப்படுகிறது. நபிமார்களுடைய ஒரு சுன்னத்தாக, ஒரு வழிமுறையாக கருதப்படுகிறது. நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலம் தொட்டு இந்த குர்பானி என்பது கொடுக்கப்பட்டே வருகிறது என்பதை நாம் பார்க்க முடிகிறது. அப்போ நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்திலிருந்து கொடுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த குர்பானி என்பது அந்த காலகட்டத்திலே நாம் முன்னதாக சொன்னதை போன்று மனிதர்கள் விலங்குகளையும் குர்பானி கொடுக்க முயற்சித்தார்கள். அதே போன்று பயிர் வகைகள், காபில் அவர்கள் பயிர்களைத்தான் கொடுத்தார்கள். இப்படியெல்லாம் குர்பானி எல்லாம் கொடுத்து வந்தார்கள். ஆனால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் தான், நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலத்தில் தான் பிராணிகளை ஆடோ மாடோ ஒட்டகமோ குர்பானி கொடுக்க வேண்டும் என்கின்ற அந்த நிலைமைக்கு வந்தது. ஏன் அப்துல் முத்தலிப் அவர்கள் அப்துல்லா அவர்களை அப்துல்லா அவர்களை குர்பானி கொடுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அது ஒரு வழிமுறையாக பின்பற்றப்பட்டு இருக்கும் என்பதன் காரணமாகவே அன்றைய காலகட்டத்து அரபியர்கள் அப்துல்லா அவர்களை குர்பானி கொடுவதற்காக மறுத்தார்கள். அதன் காரணமாகத்தான் நூறு ஒட்டகம் குர்பானியாக கொடுக்கப்பட்டது. அப்பொழுது குர்பானி என்பது ஒரு மகத்துவம் வாய்ந்த ஒரு அமலாக இருக்கிறது. அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமான அமல், அல்லாஹிற்கு மிகவும் பிடித்தமான அமல், நபிமார்கள் அனைவர்களும் செய்த அமலாக இருக்கிறது. அண்ணல் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் குர்பானி கொடுத்தார்கள். ஒவ்வொரு வருடமும் குர்பானி கொடுத்தார்கள். அதன் அடிப்படையில் தான் நாமும் அல் நாமும் அல்லாஹ்விற்காக குர்பானி கொடுப்பது கடமையாக இருக்கிறது. வசதியுள்ள ஒருவ ஒவ்வொருவரும் தங்களுடைய குடும்பத்திற்காக ஒரு ஆடோ அல்லது கூட்டில் சேர்ந்தாவது, ஒரு மாட்டிலே கூட்டில் சேர்ந்தாவது நாம் குர்பானி கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இதனைத்தான் ஹன-, ஹனஃபியை பொறுத்த ஹனஃபி இமாமிடத்திலே வாஜிபாக கட்டாயமாக கடைபிடிக்கப்படுகிறது. மற்ற இமாம்களிடத்திலே சுன்னத்தை முஅக்கதாவாக வலியுறுத்தப்பட்ட உறுதி உறுதிப்படுத்தப்பட்ட சுன்னத்தாக கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட அந்த குர்பானியை நாம் கொடுக்க வேண்டும். அதனுடைய காலங்கும் நெருங்கிக் கொண்டே வருகிறது. அதற்கான ஆயத்த பணிகளும் நாம் அடைந்து கொண்டே வருகிறதை நாம் பார்க்க முடிகிறது. அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் குர்பானி கொடுப்பவராக இருந்து துல்ஹஜ் பிறையை கண்டால் குர்பானி கொடுக்கும் வரை தனது முடியை நகத்தை வெட்ட வேண்டாம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எப்படி நாம் குர்பானி கொடுப்பவராக நியத் வைத்து விட்டோம் என்று சொன்னால், துல்ஹஜ் பிறையை பார்த்து விட்டோம் என்று சொன்னால், அதற்கு பிறகு நம்மளுடைய உடம்பிலிருந்து எந்த ரோமமும் ஒரு முடியும் நகமும் வெட்டப்படக்கூடாது. அதற்கு முன்பாகவே நாம் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இது நபி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு வழிமுறையாக இருக்கிறது. ஆக வரக்கூடிய புதன்கிழமை சரியாக இருபத்தி எட்டாம் தேதி ஐந்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அடுத்த வாரம் புதன்கிழமை துல்காதா பிறை இருபத்தி ஒன்பதாக இருக்கிறது. மக்ரிப்பிற்கு பிறகு துல்ஹஜ் பிறை பார்க்கக்கூடிய ஷக்குடைய நாளாகவும் இருக்கிறது. எனவே அந்த அந்த தினத்திற்கு முன்பாக நாம் நம்மளுடைய நகங்களை நம்மளுடைய முடிங்க முடிகளை வெட்டிவிட வேண்டும் குர்பானி கொடுக்கக்கூடியவர்கள். அதற்கு பின்பாக நாம் அந்த விஷயங்களை செய்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த வழிமுறையாக இது கருதப்படுகிறது. எனவே நாம் இப்படிப்பட்ட இந்த வழிமுறையை நன்றாக உணர்ந்தவர்களாக, நபிமார்களுடைய சுன்னத்தை ஹயாத்தாக்கியவர்களாக, நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சுன்னத்தை உயிர்ப்பித்தவர்களாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்த அந்த வழி வழிமுறையை சரியான முறையில் பின்பற்றியவர்களாக நாம் இந்த குர்பானியை கொடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம் இந்த குர்பானி கொடுப்பதற்கான தகுதியை நாம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஒவ்வொருவருக்கும் குர்பானி கொடுக்கக்கூடிய அந்த பொருளாதார வளர்ச்சியை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நம்மளை போன்ற எத்தனையோ குடும்பங்கள் இருக்கிறது. ஒவ்வொருவரும் ஏழையாகவோ இருக்கிறார்கள், செல்வந்தர்களாகவோ இருக்கிறார்கள். அனைவர்களுக்கும் அல்லாஹ் நல்ல செல்வத்தை கொடுத்து ஏழை எளிய மக்களுக்கு இந்த குர்பானி மூலம் நல் உதவிகளை செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. நாம் கொடுக்கக்கூடிய குர்பானிகளை வல்ல ரஹ்மான் பொருந்திக் கொள்வானாக, மக்பூலாக்கிக் கொள்வானாக, ஏற்றுக்கொள்வானாக என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.